போடுதா பத்தியா? அது போடு, mask போடு பைரவ, mask போடு. கடிக்கிறத பத்தியா? அது mask போடு. அம்மா வெளியே கூட்டின்னு போகிறேன், வாக்கிங் வாக்கிங் கூட்டின்னு போகிறேன் வா பட்டோ. பாரு எப்படியெல்லாம் பண்ணுதுன்னு. பைரா mask போடு, போடு போடு போடு, சீக்கிரம் போடுறா. எங்கே காமிக்குதா பத்தியா? ஆட்டம் காட்டு, ஆட்டம் காட்டுற பைரவ் நீ. வெளியே போலாம், வெளியே வாக்கிங் போலாம், வாக்கிங் கடிக்காத, வாக்கிங். அப்புறம் கடிக்குது பத்தியா அது? போடு போடு போடு, கையை வச்சு தள்ளு, போடுடா. பாரு சோஃபாக்கும் சோஃபா. ஏய் ஏய் இங்கே வா. ஏ பைரவ், ஆ ஆ இது என்ன போசா இது? ஏய் நிற்கிறியா இல்லையாடி? ஏ பைரவ், ஆ விளையாடணுந்து. ஆ ஆனால் mask போடாது பைரா. ஏய் சோஃபாவில் ஏறாது, இங்கே வா. ஏய் இங்கே வா, இங்கே வா. ஏய் சொல் பேச்சு கேட்க மாட்டியா? ஏய் ஏ பைரவ் பட்டோ போடு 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 போடுறா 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 mask போடுறா. கையை காமிக்கிறத பற்றியா அது? போடு போடு போடு. அதுக்கு ரெண்டு மவுத்தையும் கவர் பண்ணுறா. வாக்கிங் போகணுமா வேணாவா? வாக்கிங் போகணுமா வேணாவா? எல்லோரும் பார்த்து பயப்பட மாட்டாங்களா உன் கலருக்கு? எங்கேயாவது ஒழுங்காக காமிக்குதா பற்றியா? அது நிற்கிதா ஒரு இடமா? வெளியே கூட்டின்னு போவான், வெளியே வெளியே.
போட முடியலையா? இழுத்து போடு. டைட்டாக போட்டியா என்னமோ. அதான்
வந்தால் போட்டு
பெல்ட்டு பெருசு டைட்டாக கிட்ட போட்டிருப்ப, அது எப்படி பேலன்ஸ் வரும்? காமிக்குதா பத்தியா?
கொம்பெடு.
வெளியே கூட்டின்னு போவாத, வெளியே கூட்டின்னு போவாத, பயிர வெளியே கூட்டின்னு போவாத. காமிக்கலைன்னா வெளியே கூட்டின்னு போவாத. பின்ன போட மாட்டேங்கிற, வெளியே மட்டும் கூட்டின்னு போக தவிக்கிற. ஆ ம் சாரி.
உள்ளேயே போக மாட்டேன்.
ஓடு ஓடு ஓடு.